எதுக்கே அத்தனை பேர் எதுக்கே வராங்க?
எல்லாம் கட்சி தொண்டர்கள்ண்ணா.
அங்கேயே இருக்க சொல்லு, எதுக்கு கார்கிட்டே இருக்க சொல்லு.
ஓ எல்லாம் காரிட்டே இருங்க, நானா நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரோம். அங்கேயே ஏரியா போகலாம்.
சின்ன அண்ணி வர சொன்னான் வீட்டுக்கு, நீ என்னன்னா இங்கே கூட்டு வந்துட்ட வாணாம் அப்படின்னு.
அண்ணா இது நம்ம தொகுதி, மழை பெஞ்சு எல்லாம் வீணாக போயிடுச்சு.
ஆ ஆ
நம்ம கட்சிக்காரங்களை வந்து பார்க்கலன்னா நாளை முன்னையும் மக்கள்லாம் கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் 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 சொல்லிட்டியா?
எலெக்ஷன் டைம் வேறு. ப்ரெஸ்ஸுக்கு சொல்லிட்டேன், வந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் பிடிச்சிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிடா. என்ன இந்த பக்கம் எந்த பாதிப்பும் இல்லையா இருக்க?
இந்த பக்கம் பெருசாக எதுவும் இல்லைண்ணா, அந்த பக்கம் தான் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ அந்த பக்கமா போகலாம்.
ஆமாம், நம்ம இங்கேயே பார்த்துட்டு இப்படியே போயிடலாம்.
வா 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 பாப்பா பாப்பா.
ஐயா ஐயா வந்துட்டீங்களாங்க ஐயா? வாங்க ஐயா.
யார் நீ?
நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
விவசாயா?
ஆமாங்க ஐயா.
பரவாயில்ல, ஆச்சரியமா இருக்கு. ஆ சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஐயா இந்த சைடு தாங்க ஐயா பாதிப்பு இல்லை, அந்த சைடு ஃபுல்லாக பாதிப்பு தாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
ஐம்பதாயிரம் ஏக்கருங்க ஐயா நாற்று நட்டுருந்தாங்க ஐயா. மழை பெஞ்சு ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சுங்க ஐயா.
ஐம்பதாயிரம் ஏக்கரா உன் பேரில் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
ஏய் இவனை முதல்ல விசாரி, பிடிச்சி விசாரி.
ஐயா ஐயா
சொல்லி சொல்லிடுறேன்.
என்ன ஐம்பதாயிரம் ஏக்கர் அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கான் அவன்?
ஐயா என் பேர்ல ஐயா என் பேர்ல இல்லைங்க ஐயா. மொத்த ஐயா மொத்த விவசாயத்தோட நிலத்தை சொல்கிறேங்க ஐயா.
எனக்கே இருபத்தஞ்சு ஏக்கர் தான் இருக்கான்.
ரெண்டாயிரம் மூட்டைங்க ஐயா, நெல்லு மூட்டைங்க ஐயா.
ஆ
குடோன் இல்லாமல் மழை பெஞ்சு அதுவும் அழிஞ்சு போச்சுங்க ஐயா.
தார்பாய் போட்டு மூட வேண்டியதானா?
ஐயா தார்பாய் எவ்வளோதாங்க ஐயா நாங்கள் போடுறது, பறந்து போச்சுங்க ஐயா.
சரி,
விவசாயத்தோட நிலைமை கொஞ்சம் பாருங்க ஐயா.
ஆ அண்ணன் அண்ணன் இங்கே தான் இருக்காரு.
பதட்டப்படாமல் பேசு. ஏன் அப்படி பண்ணுற?
அண்ணா தலைவர் தலைவர்ண்ணா.
யாரு? நாளைக்கு என்ன? நாளைக்கு நாலு ஒயின் ஷாப் திறப்பு விழாவா? எல்லாம் கட்டி முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஆ அது நான் தான் திறந்து வைக்கணும்னு கேட்குறாங்களா? என்ன இதுக்கும் நானாக வரணும்? சரி நாளைக்கு வந்துடுறேன் தலைவரே. இப்படி
ஒயின் ஷாப்புக்கு மட்டும் குடோன் கட்டி தரீங்க, பத்தாவதுக்கு சிசிடிவி கேமரா பண்றீங்க, அதுக்கு பாதுகாப்புலாம் வலுவா பண்றீங்க. விவசாயிகளுக்கு ஒரு குடோன் தானே கட்டி தர நாங்க கேட்கறோம், அதே நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க
ஏ நல்லா இருக்கேப்பா இவன் சொல்கிறத.
அதாண்ணா
ஐயா.
ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த டைலாக் கூட வந்து இவன் ஆக்ரோஷத்தோட பேசும்போது இந்த கதை வந்து சினிமாவாக எடுத்தால் பர்ஃபெக்டாக இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
ஐயா
மக்கள் தேட்டரில் விசில் அடிப்பாங்க, கை தட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
அப்போ இந்த இந்த கதையை வந்து அவன்கிட்ட சொல்லு, அந்த ப்ரொடியூசர் கண்ணன் கண்ணன்கிட்ட சொல்லு.
ப்ரொடியூசர்கிட்ட. ஆ சரி சரி,
என்னங்க எப்படி பேசுறீங்க? உங்களை நம்பிதாங்க உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம் விவசாயிகள் மொத்தமா சேர்ந்து.
அப்படி குத்தி போடுவான். ஓட்டு போட்டோம் ஓட்டு போட்டோம். நீங்கன்னா உன் குடும்பத்தை எத்தனை பேர்? எட்டு பேர் தானே?
ஆமாங்க ஐயா.
எட்டாயிரம் ரூபா உன் குடும்பத்துக்கு கொடுத்துருக்கேன். வெள்ளி கொலுசு குடம் எல்லாமே கொடுத்து வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டேன். ஓட்டு போட்டோம் ஓட்டு போட்டோன்னு என்ன பெரிய இது மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னங்க எப்படி பேசுறீங்க?
ஆ ஆ
உங்க ஆட்சியும் மாறுது, உங்க பேச்சியும் மாறுது, ஆனா இங்க நான் பாக்குற காட்சியெல்லாம் மாறவே இல்லைங்கய்யா. அது அப்படியே தாங்க ஐயா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஏ கிளைமேக்ஸுன்றா அந்த கடைசி விவசாயி டூ இந்த கதையை எடுக்க சொல்லு.
பாருங்க ஐயா, இந்த நிலத்தை பாருங்க ஐயா.
கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
அவர்கிட்ட சொல்லி ப்ரொடியூசர் நாம் பண்ணுவான்.
ஆ ஓகே,
ஆ ஓகே ஓகே ஓகே, நான் பார்க்குறேன்ப்பா. நான் அது என்னன்னு நான் பார்க்க சொல்கிறேன்.
கண்டிப்பாக. டைம் ஆச்சு, ப்ரெஸ்ஸை வந்துட்டாங்க.
ம் ஆ அப்படியே போயிட்டு பண்ணலாமா?
அப்படியே நம்ம போயிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு கிளம்பிடலாம். ஆ
சரி போயிட்டு வரேன், வந்து பார்க்குறேன், அடுத்து பார்க்குறேன். ஆ
விவசாயிகள் நாங்கள் தான் ரொம்ப போராடிட்டு இருக்கோங்க ஐயா. இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா?
போராடு, கடைசி வரையும் போராடு. போராட்டம் தான் ஒரு வெற்றிக்கான வழியை கொடுக்கும். கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் தம்பி. முயற்சி கைவிடாத.
போகலாம், டைம் ஆச்சுண்ணா.
போ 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 போ.